சப்கா சாத், சப்கா விகாஸ், சப்கா விசுவாஸ், அவர் சப்கா பிரயாஸ் என இந்தியாவின் குரலோடு இந்தியாவின் மூன்றாவது voice of global south summit நடந்தேறியிருக்கிறது வெற்றிகரமாக. அதாவது உலகளாவிய தெற்கு உச்சி மாநாடு அல்லது உச்சி மாநாட்டின் குரல் என்று வேண்டுமானால் சொல்லலாம். இந்தியாவில் நடந்தேறியிருக்கும் அல்லது India நடத்தி காட்டியிருக்கும் இந்த மாநாடு சாதாரணமாக கடந்து போகின்ற ஒரு விஷயம் அல்ல, மிக கவனம் இருக்கின்ற ஒரு விஷயம். சுமார் 123 நாடுகள் இதில் பங்கேற்றுள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது. சீனா இதை பார்த்து ஆதங்கப்படுகிறது, பாகிஸ்தான் இதை பார்த்து முனகுகிறது. அந்த அளவில் இது அவர்களை தாக்கியிருக்கிறது. ஏன், எதற்கு என்று நாம் பார்க்கத்தான் போகிறோம். இந்த voice of global south summit என்ற தென்னுலக உச்சி மாநாட்டில் பங்கு கொண்டிருப்பது 123 நாடுகள் என்பதை யோசிக்க வேண்டும். அதுவும் இந்தியாவின் தலைமையில். யோசித்து பாருங்கள், இன்றைய India கூட்டத்தோடு கூட்டமாக நின்று கூவுகின்ற ஒரு நாடல்ல, பேருக்கு வீம்பி சொல்லி திரியும் நாடும் அல்ல. இன்றைய நமது India 123 நாடுகளை ஒருங்கிணைத்து தலைமையேற்று நடத்தும் அளவு முன்னேறி இருக்கிறது. அதன் தலைமையை மற்ற 122 நாடுகளும் விரும்புகிறது என்றால் அந்த அளவு India வளர்ந்திருக்கிறது, அது தைரியமும் சேர்த்திருக்கிறது. இதன் முதல் மாநாடு 2023 ஜனவரியில் 12, 13ஆம் தேதிகளில் நடந்தது. அதன் பிறகு 2023 தான் நவம்பர் 17ஆம் தேதி நடந்தது இரண்டாவது மாநாடு. மூன்றாவது மாநாடு தற்போது ஆகஸ்ட் 17ஆம் தேதி 2024 நடந்தேறி இருக்கிறது. இதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். பாருங்கள். Voice of global south summit என்ற உச்சி மாநாட்டை India மிகப்பெரிய அளவில் வெற்றிகரமாக நடத்தி காட்டியிருக்கிறது. இதில் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு சில விஷயங்களில் முக்கியமான ஒன்று, தற்போது இந்தியாவிற்கு எதிராக பல கருத்துக்களை அங்கு பரப்ப விரும்புகிறார்கள், அங்கு பிரச்சனை உருவாக்குகிறார்கள் என்று பங்களாதேஷில் இப்போது பல தகவல்களும் புரளிகளும் நிலவிக் கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் கூட தற்போதைய பங்களாதேஷின் தலைவர் அல்லது ஆலோசகர் என்று சொல்லப்படுகின்ற பிரைம் மினிஸ்டருக்கு நிகரான தலைவர் திரு யூனஸ் அவர்களும் இந்த மாநாட்டில் பங்கு கொண்டு கலந்துரையாடி சிறப்பித்திருக்கிறார். ஆனால் இதில் இன்னொரு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், சீனாவும் கலந்து கொள்ளவில்லை, பாகிஸ்தானின் பிரதிநிதிகளும் கலந்து கொள்ளவில்லை. ஏன் என்றால் அவர்கள் சென்ற மாநாட்டிற்கும் அழைக்கப்படவில்லை, இந்த மாநாட்டிற்கும் அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை என்று தெளிவாக தெரிகிறது. இதை பற்றி ஊடகங்கள் நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அவர்களிடம் கேள்வியும் எழுப்பினார்கள். அப்போது அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் சரி, இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் சரி ஒரு சுமூகமான உறவு தற்போது இல்லை, மிக குறைந்த அளவிலான ஒரு நட்புறவு தான் சென்று கொண்டிருக்கிறது. ஆதலால் தான் சென்ற மாநாட்டிற்கும் இந்த மாநாட்டிற்கும் அவர்கள் அழைக்கப்படவில்லை என்று அவர் தெளிவாக குறிப்பிட்டார். மட்டுமல்ல, குளோபல் சவுத் என்ற இந்த கூட்டமைப்பை கடந்த ஓரிரு ஆண்டுகளில் நீங்கள் கவனித்தால் India மிக வலுவான நிலையில் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதில் மிக குறியாக இருப்பதும் செயல்படுவதும் நன்றாக தெரியும். இந்த கூட்டமைப்பில் வளர்ச்சி அடைகின்ற, வளர்ச்சி அடைந்த, வளர்ச்சி அடையவே இல்லாத சில நாடுகள் என மொத்தம் 123 நாடுகள் இதில் அங்கமாக உறுப்பினர்களாக உண்டு. இங்குதான் இந்தியாவின் சாணக்கிய தந்திரமும் சாணக்கியமும் இருக்கிறது.
அதானது அமெரிக்கா போன்ற நாடுகளை உலகம் எப்படி பார்க்கிறது? ஒரு வல்லரசாக பார்க்கிறது, ஒரு வளர்ச்சியடைந்த நாடாக நினைக்கிறது. எனவே இந்த நாடுகளின் நடவடிக்கைகளை மற்ற சிறு குறு நாடுகள் அல்லது முன்னேற்றம் அதிகம் அடையாத நாடுகள், முன்னேற முயற்சித்துக் கொண்டிருக்கும் நாடுகள், இவையெல்லாம் இந்த நாடுகளை மிக பெரிதாக நம்புவதில்லை. ஏனென்றால் இவர்களின் நடவடிக்கைகள் எப்போதும் சுயநலம் சார்ந்ததாகவும் தங்கள் நாட்டின் வளர்ச்சிக்காக நம்மை பலிகொடுத்து விடுவார்களோ என்ற பயமும் இந்த சிறு குறு நாடுகளுக்கு உண்டு. எனவே வல்லரசுகளை அதிகம் எல்லா நாடுகளும் நம்புவதும் இல்லை. அதே வேளையில் முன்பு சீனா குளோபல் சவுத் என்ற இந்த அமைப்பிற்கு தாங்கள் தலைவர் ஆகலாம் அல்லது ஆவதற்கான முயற்சிகளை பலவும் முன்னெடுத்தன. அதான லத்தீன் அமெரிக்கா நாடுகளிடமும் சரி, ஆப்பிரிக்கா நாடுகளிடமும் சரி, கரேபியன் கடலில் உள்ள நாடுகளிடமும் சரி, ஆசியாவில் உள்ள மற்ற நாடுகளிடமும் சரி, நான் தலைமை பொறுப்பில் இருக்க தகுதியானவன், நாங்கள் தான் தலைமை பொறுப்பில் வர தகுதியாக இருக்கும் என்ற வகையில் பல நட்புறவுகளையும் பல ஆதரவுகளை எல்லாம் காட்டுவது போல பாசாங்கு காட்டியது. ஆனால் காலப்போக்கில் இவற்றின் பாசாங்கும் இதன் ஆக்கிரமிப்பு மனோநிலையும் மற்ற நாடுகளுக்கு புரிந்து கொண்டதால் சீனாவின் இந்த பாசாங்குகளை எல்லாம் கண்டுகொள்ளவில்லை. அதே நேரத்தில் ஒரு தலைமை வேண்டும், அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளின் கூட்டமைப்பிற்கு இணையான ஒரு கூட்டமைப்பு வேண்டும் என்ற நோக்கம் இந்த நாடுகளிடம் இருந்தன. இந்த நிலையில்தான் India இங்கு முக்கியத்துவம் பெறுகிறது. அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளின் கீழ் இயங்கும் அமைப்புகளை தவிர இன்னொரு நம்பகத்தன்மை கொண்ட ஒரு அமைப்பு தங்களுக்கு வேண்டும், அதுதான் தங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். நாளை ஒரு காலம் அமெரிக்க ஐரோப்பிய நாடுகள் தங்கள் சுயநலங்களுக்காக இதுபோன்ற வளர்ச்சி அடையாத அல்லது வளர்ச்சி அடைவதற்கு முனைகின்ற நாடுகளை எல்லாம் பலி கொடுக்கும் ஒரு நிலைமை வந்தால் தங்களுக்கு பாதுகாப்பு வேண்டுமென்றால் இன்னொரு அமைப்பு தங்களுக்காக வேண்டும் என்று இந்த நாடுகள் விரும்பியதன் நோக்கம்தான் இந்த குளோபல் சவுத் அமைப்பின் வெற்றிக்கு காரணம் என்றும் சொல்கிறார்கள். ஆக ஆக்கிரமிப்பு மனோநிலை கொண்ட சீனாவும் சரி, பொறுப்பாக செயல்படாத ரஷ்யாவும் சரி, இவைகளை தவிர்த்தால் இனி India தான் ஒரே அடைக்கலம் என்ற நிலையில் இந்த நாடுகள் வந்திருப்பதும், இந்தியாவிற்கு ஆக்கிரமிப்பு மனோநிலை இல்லை என்ற ஒரு நம்பிக்கையும் இந்த நாடுகளிடம் இந்தியாவின் தலைமையை ஏற்க முன்வந்திருக்க கூடும் என்றும் சொல்லப்படுகிறது. முதலில் சீனா ரஷ்யா நாடுகளுடன் சேர்ந்து ஒரு கூட்டணி உருவாக்க இந்த நாடுகள் முயன்ற போது அமெரிக்க ஐரோப்பிய நாடுகள் என்ன செய்தனவோ அதே போன்ற இன்னொரு வெர்ஷனை தான் இந்த சீனாவும் ரஷ்யாவும் காட்டியது. அதானது தாங்கள் தான் தலைமை பொறுப்பில் இருப்போம், தாங்கள் நினைப்பது தான் நடக்க வேண்டும், தாங்கள் தான் முடிவுகள் எடுப்போம், நீங்களெல்லாம் வெறும் உறுப்பினர்களாக வேண்டுமென்றால் இருந்து கொள்ளுங்கள், எங்கள் நோக்கங்களுக்காக நாங்கள் எடுக்கின்ற முடிவுகளை நீங்கள் எப்போதும் ஒத்துக்கொள்ள வேண்டும் என்ற ஐரோப்பிய அமெரிக்க நாடுகளின் அதே மனோநிலையை இங்கும் செயல்படுத்த முயற்சித்ததால் பெரிய மாற்றங்கள் ஒன்றும் இந்த புதிய அமைப்பில் இல்லாததால் இவைகள் மிக குழம்பி போயிருக்கின்ற இந்த சமயத்தில் தான் இந்தியாவின் இந்த ஆளுமையும் வருகையும் மிக முக்கியத்துவம் பெறுகிறது. மற்ற நாடுகளின் வளர்ச்சியை விரும்புகின்ற ஒரு நாடாக India இருப்பதால் எனவே இந்தியாவின் தலைமைதான் நன்றாக இருக்கும் என்ற முடிவுக்கும் இந்த நாடுகள் வந்திருக்க வேண்டும். இதில் சீனாவுக்கு கோபம் இல்லாமல் இருக்குமா என்ன? கட்டாயம் இருக்கும். அதை அவர்கள் தங்கள் பத்திரிகைகளில் தலையங்கம் எழுதி அந்த கோபத்தையோ ஆதங்கத்தையோ வெளிப்படுத்தி கொண்டுதான் இருக்கவும் செய்கிறார்கள். அதில் அவர்கள் குறிப்பிடும் முக்கியமான எழுப்பும் கேள்வி ஒன்று, சீனாவை தள்ளி எப்படி குளோபல் சவுத் என்ற ஒரு கூட்டமைப்பை இந்தியாவால் தொடர்ந்து கொண்டு செல்ல இயலும் என்ற கேள்வியையும் இவர்கள் வைக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களின் ஆதங்கத்தையும் அவர்கள் அந்த தலையங்கம் வழியாக வெளிப்படுத்தவும் செய்கிறார்கள். ஆனால் அதுதான் இந்தியாவின் வெற்றி.
ஏனென்றால் சீனாவையும் பாகிஸ்தானையும் தவிர்த்து 123 நாடுகளை ஒன்றிணைத்து ஒரு கூட்டமைப்பை உருவாக்க முடிகிறது என்பதும் அதை வெற்றிகரமாக நடத்தி காட்டியிருப்பதும் எந்த நாடுகளும் மற்ற சீனாவையோ பாகிஸ்தானையோ அழைக்கவில்லை என்பதற்காக பின்வாங்காமல் இதற்கு ஒத்துழைப்பு அளித்திருக்கும் வகையில் India நடந்து கொண்டதும் இந்தியாவின் நட்புறவிலும் இந்தியாவின் செயல்பாட்டிலும் இருக்கின்ற வெற்றியாக மட்டுமல்ல, தலைமை பண்புடன் நடந்து கொண்ட விதத்திலும் India இங்கு மற்ற நாடுகளை வியக்க வைத்திருக்கிறது மட்டுமல்ல, செயல்பாட்டிலும் திறனிலும் வெளிப்படுத்தி இருக்கிறது. கடந்த G20 மாநாடு இந்தியாவில் நடந்தபோது ஆப்பிரிக்க நாட்டையும் இந்த அமைப்பில் சேர்க்க வைத்தது. இந்த G20 அமைப்பில் ஆப்பிரிக்க யூனியன் அமைப்பு நாடுகளை சேர்க்க வைத்தபோது பல எதிர்ப்புகள் வந்தன. அப்போது India எழுப்பிய முதல் கேள்வி என்ன தெரியுமா? ஐரோப்பிய யூனியன் எப்படி இந்த அமைப்பிற்குள் வந்ததோ அதே போன்ற உரிமை ஆப்பிரிக்க யூனியனுக்கும் உண்டு என்று கூறித்தான் வலியுறுத்தி இதை சேர்க்க வைத்தார்கள். முன்பு இந்த நாடுகள் சீனாவையும் ரஷ்யாவையும் தலைமை பண்பு உடையவர்கள் என்று நம்பியிருந்த காலத்தில் கூட அவர்களால் கூட இந்த G20 மாநாட்டில் ஆப்பிரிக்க நாடுகளை சேர்க்க முடியவில்லை என்பதையும் இன்று India அதை சாதித்து காட்டியிருக்கிறது என்பதையும் இந்தியாவிடம் ஒரு நல்ல மதிப்பையும் மரியாதையையும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கு கொண்டு வந்திருந்தது. அதே சமயம் G20யில் எப்படி ஆப்பிரிக்க நாடுகளை சேர்த்தது என்ற ஒரு கேள்வி எழுப்பி சர்வதேச ஊடகங்கள் பல பிரச்சனைதனமான பல கேள்விகளையும் எழுப்பிக் கொண்டிருந்தது. அதே நேரத்தில் India அதற்கான பதிலை அளித்தது மட்டுமல்லாமல் வலுக்கட்டாயமாக அதை வெற்றிகரமாக நடத்தியும் காட்டியது. இந்த சர்வதேச ஊடகங்களின் விளம்பரங்கள் கூட ஒரு வகையில் விமர்சனமாக இருந்தால் கூட ஆப்பிரிக்க நாடுகளிடம் இந்தியாவின் மதிப்பை கூட்ட உதவியது. ஏனென்றால் India தான் இவர்கள் மறுத்த போதும் நம்மை வலியுறுத்தி சேர்க்க வைத்திருக்கிறது. எனவே India நம் நன்மை விரும்பும் என்ற ஒரு நாடு என்ற நம்பிக்கையும் இந்தியாவிடம் இந்த ஆப்பிரிக்க நாடுகளுக்கு வந்திருக்கிறது. ஆகவே இந்தியாவின் தலைமையை ஏற்க அவர்கள் தயாராகவும் இருப்பதாகவே தோன்றுகிறது. இது தங்களுக்காக India பேசும் என்ற நம்பிக்கையை உருவாக்கி இருக்கிறது. இந்த குளோபல் சவுத் மாநாட்டில் 123 நாடுகள் அல்லது பிரதிநிதிகள் பங்கு கொண்டார்கள். அதில் 23 நாட்டின் தலைவர்களும் 113 நாட்டின் அமைச்சர்களும் 34 நாடுகளின் வெளியுறவுத்துறை அமைச்சர்களும் பங்கு பெற்றார்கள் என்பது கவனிக்கத்தக்கது. அதாவது சில நாடுகளிலிருந்து சிறப்பு விருந்தினர்களாகவும் பல பிரதிநிதிகள் பங்கேற்றிருப்பதும் கலந்து கொண்டதும் இதில் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் முயற்சிக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகவே இதை உலக அளவிலும் இந்தியாவும் மற்ற நாடுகளும் பார்க்கின்றன. voice of global south என்ற இந்த கூட்டமைப்பும் அதன் மாநாடுகளும் இந்தியாவின் எதிர்காலத்திற்கு இது மிகப்பெரிய ஒரு சக்தியும் ஒரு பலமான ஒரு அமைப்பாக இது மாறும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அதே நேரம் எதிரிகளுக்கு மிகப்பெரிய சவாலாகவும் இது அமைந்து விடுகிறது என்பதையும் இங்கு யோசிக்க வேண்டும். இந்தியாவும் இதை மிகப்பெரிய ராஜதந்திர நகர்வாகத்தான் கருதுகிறது. இதில் பங்கு பெற்றிருக்கும் நாடுகளும் மோசமில்லை, மிக ஆர்வத்துடன் செயல்பட்டிருக்கிறார்கள், பங்கு பெறுகிறார்கள் என்பதற்கு உதாரணமாகத்தான் ஃபிஜியின் ஆக்ஷன் பிரைம் மினிஸ்டர், பங்களாதேஷின் பொறுப்பு தலைவரான திரு யூனஸ் அவர்கள், ஒமேனின் டிப்யூட்டி பிரைம் மினிஸ்டர், நேபாளின் பிரைம் மினிஸ்டர், பூட்டானின் பிரைம் மினிஸ்டர், மொரிஷியஸ் நாட்டின் பிரைம் மினிஸ்டர் போன்றவர்கள் பங்கு பெற்றிருக்கிறார்கள். சிலி நாட்டின் தலைவர், லோகன் நாட்டின் பிரைம் மினிஸ்டர் என 23 நாடுகளின் உச்ச தலைவர்களும் மற்ற நாடுகளின் பிரதிநிதிகளும் இந்த வருடம் பங்கேற்றிருக்கின்றனர். இப்படி ஒவ்வொரு முறை இந்த உச்சி மாநாட்டிலும் ஒவ்வொரு நாட்டின் தலைவர்கள் அல்லது முக்கியமான பிரதிநிதிகள் இதில் பங்கு பெறுகிறார்கள், இதில் கலந்துரையாடுகிறார்கள். இப்படி மாறி மாறி நாடுகளின் தலைவர்களும் பிரதிநிதிகளும் பங்கு பெற்று இந்த கூட்டமைப்பை சிறப்பிக்கின்றன.
தங்கள் ஆர்வத்தையும் கூட்டமைப்பின் முக்கியத்துவத்தையும் கூட்டுவதோடு அவற்றின் ஒத்துழைப்பையும் வெளிப்படுத்துகிறார்கள். Oman, UAE, Nepal, Taiwan, Indonesia, Sri Lanka, Lebanon, Tajikistan, Kyrgyzstan, Uzbekistan, Azerbaijan, Iran என பல நாடுகள் இதில் அடங்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சும்மா அல்ல, 123 நாடுகள். இது உலக அளவில் மிகப்பெரிய கவனிக்கப்படும் சக்தி வாய்ந்த அமைப்பாகவும் இது வளர்ந்து கொண்டிருக்கிறது. இது ஐரோப்பிய அமெரிக்க நாடுகளின் கூட்டமைப்புகளுக்கு ஒரு சவாலாக மட்டுமல்ல, அவர்களின் கண்களையும் உறுத்தி கொண்டுதான் இருக்கிறது, உறுத்த ஆரம்பித்திருக்கிறது. நாளை இவர்கள் என்ன செய்வார்கள் என்பது தெரியாது, அது இன்னொரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இதை India முன்னின்று செயல்படுத்தி லீடர்ஷிப்பாக நிற்கிறது என்பதும் இங்கு கவனம் பெறுகிறது. அதுதான் இந்தியாவின் வல்லமை. இந்தியாவுக்கு வலு சேர்க்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் உறுப்பினர்களின் எண்ணிக்கையும் கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கொண்டிருக்கிறது என்பதை கடந்த காலங்களில் உள்ள உறுப்பினர் பட்டியலை பார்த்தாலே நமக்கு புரியும். இதில் இன்னொரு கவனம் ஈர்க்கும் விஷயம் என்னவென்றால், தற்போதைய பிரச்சனைகள் அலையடிக்கின்ற பங்களாதேஷின் புதிய PM நிலையிலான அட்வைசர் என்று சொல்லப்படுகின்ற திரு யூனஸ் அவர்களும் நேரடியாக பங்கு பெற்றிருக்கிறார். தங்களது ஒத்துழைப்பையும் ஆதரவையும் விருப்பத்தையும் அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார் இதன் மூலம் என்று சொல்கிறார்கள். ஆக பங்களாதேஷில் சீனா ஒரு பக்கம், அமெரிக்க ஐரோப்பிய நாடுகள் ஒரு பக்கம் தங்கள் கரங்கள் மூலமாக இந்தியாவுக்கு எதிரான ஒரு மனோநிலையை முயற்சிக்கும் இந்த சூழலிலும் புதிய ஆட்சியாளர்களும் அரசும் இந்தியாவை தவிர்த்து அல்லது தள்ளி வைத்து ஒரு வளர்ச்சி அல்லது முன்னோக்கிய பயணம் என்பது சாத்தியம் இல்லை என்பதையும் உணர்ந்து செயல்பட்டிருக்கிறார்கள் என்பதும், அதனால் தான் அவர்கள் வந்து மகிழ்ச்சியோடு ஆதரவோடு இதில் வந்து கலந்திருக்கிறார்கள் என்றும் குறிப்பிடுகிறார்கள் விஷயம் தெரிந்தவர்கள். இந்தியாவை பகைத்துக் கொள்வதற்கும் இந்தியாவை தவிர்த்துக் கொள்வதற்கும் இதுவரை பங்களாதேஷில் ஏற்படுத்திய அஜெண்டாக்களால் முடியவில்லை என்பது தெரிகிறது. அதே சமயம் ஒரு சில குமுறல்களும் அங்கு இருக்கத்தான் செய்கின்றன. அதை இன்னொரு வீடியோவில் அல்லது இன்னொரு பதிவில் பார்ப்போம். India இன்று மேற்கத்திய நாடுகளின் சூழ்ச்சிக்கு அவ்வளவு எளிதில் விழாது என்பதுதான். அதே நேரம் இது ஒரு ஜனநாயக நாடு. எனவே ஆட்சிகள் மாறும் வாய்ப்புகள் அதிகம். ஜனநாயக நாட்டில் ஆட்சியாளர்கள் மட்டும் நினைத்தால் போதாது, மக்களும் நினைக்க வேண்டும். ஏனென்றால் மக்கள் நினைத்தால் ஆட்சியை தூக்கி வீசவும் முடியும். ஆக மக்களும் உணர்ந்து செயல்பட்டால் தான் இது வெற்றியை காண முடியும். இல்லையேல் இதன் பின்விளைவையும் நாமும் நம் இளைய தலைமுறைகளையும் அனுபவிக்க வேண்டியது வரும் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. அது நாம் மறக்காமல் இருப்பது நல்லது. சர்வாதிகார நாட்டில் ஆட்சியாளர்கள் மட்டும் நினைத்தால் போதுமானது. ஏனென்றால் அவர்கள் நினைக்கும் வரை ஆட்சியை தொடரும் அல்லது ஒரு பெரிய கலவரம் வெடிக்கும் வரை தொடரும். ஆனால் ஜனநாயக நாட்டில் மக்களும் நினைக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் நினைத்தால் 5 வருடத்திற்கு ஒரு முறை ஆட்சியை தூக்கி எறிய முடியும். எனவே ஒரு நாட்டின் வளர்ச்சியை பற்றியும் எதிர்காலத்தை பற்றியும் தங்களை ஆள்வதற்கும் தங்கள் நாட்டை முன்னோக்கி எடுத்து செல்வதற்கு தகுதியானவர்களும் எதிர்கால நாட்டின் முன்னேற்றம் கருதி தொலைநோக்கு திட்டங்களுடன் செயல்பட தகுதியானவர்கள் யார் என்று அடையாளம் கண்டு அவர்களை தங்களை ஆள்வதற்கு அமர்த்துவதில் இருக்கிறது மக்களின் வெற்றி என்பதை மறந்துவிடக்கூடாது.